Okay, Sri Lanka air force Iranaimadu.
ஏடிஎம் காட்டுக்குள்ள கிடக்கு. அது ஆமிக்கு தான் உள்ளது.
போக முடியாது. ஸோ இந்த இடத்தோட ஸ்டாப். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம்னு சொன்னால் வடமாகாணத்துல இரண்டாவது மிகப்பெரிய ஒரு விமான படை இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்க இருக்குன்னு சொன்னால் வட்டக்கச்சியில இருக்குது. வட்டக்கச்சியில பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வட்டக்கச்சி ராமநாதன்புரத்துல இருந்து ஏறத்தாழ ஒரு 5 கிலோமீட்டர் காட்டுக்குள்ள வரும்போது இந்த விமான தளத்துக்கு வரக்கூடியதாக இருக்கு. இது ஆரம்ப காலத்துல இயக்க கட்டுப்பாட்டுல இருந்த இந்த இடம் தற்போது பிரமாண்டமாக அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இரணைமடு விமானப்படை தளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchiலிருந்து 9.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த விமான நிலையம் முதலில் விடுதலை புலிகளினால் 2003ஆம் ஆண்டில் இது அமைக்கப்பட்டது. 2009இல் இலங்கை இராணுவத்தினால் இது கைப்பற்றப்பட்ட பின்னர் 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி இலங்கை விமானப்படை தளமாக இது மாற்றப்பட்டது. தற்போது இது விமானப்படை தளம் சிவில் மற்றும் இராணுவ பயன்பாடுகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஓடுதளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 மீட்டர் ஏறத்தாழ 1.5 கிலோமீட்டர் நீளமும் 25 மீட்டர் அகலமும் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்குது. C-130, AN-32 போன்ற பெரிய விமானங்களையும் கையாளும் திறனும் கொண்ட வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. Okay, Sri Lanka air force Iranaimadu. இந்த சந்திலிருந்து திரும்பி இந்த பாலத்தோட போக போறோம். இது vaddakachchi Ramanathanpuram central காலேஜா? யா, பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஸ்கூல் ராமநாதன்புரம் மகாவித்யாலயம்.
உங்களுக்கு புரியுது. உங்கால ஒரு மடமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்கால ஒரு சர்ச் இருக்குது. சுலபாக மண் ஏற்றி வரக்கூடிய இதுக்குள்ள பார்த்தோம்னா பெரிய ஒரு கோவில் ஒன்று இருக்குது. ஓகே, அந்த வைரவர் கோவில், வட்டக்கச்சி நல்ல வைரவர் கோவில், நல்ல பெரிய கோவில் ஒன்று. எப்படி இருக்கு, பெரிய வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம். ஏர்ஃபோர்ஸுக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம் போகணும் இன்னும்? இங்க வாங்க இருக்கா? இது என்ன வைரவர் கோயில் இல்ல, அது ஐயனார் கோயில்.
ஐயனார் கோயில்.
ஐயோ, ஐயனார் கோயில் என்ன?
அவரு கேளுங்க, அவரு இங்க ஆதிவாசி மாதிரி ஒரு பழைய ஆள்.
அப்படியா?
ஏதோ கேக்குறாரு, வந்து போகணுமா? ஏதோ கேக்குறாரு,
ஐயா வணக்கம் ஐயா. இங்க ஒருக்கா வாங்க வாங்க.
கேக்குறாரு.
என்ன அதெல்லாம் தெரியும்.
என்ன air force இருக்கிறது உங்களுக்கு தெரியாத? உங்களோட அப்பயும் தெரியாது நீங்க எது என்ன நினைச்சு தெரியாது நீங்க?
நேரா போங்க.
அப்படியா?
திரும்ப தேவை.
ஏடிஎம்க்கு எல்லாம் அங்கதான் போனாங்க.
இங்க எல்லா வசதியும் இருக்குது.
எங்க எல்லா வசதியும் இருக்குது. ஏடிஎம் காட்டுக்குள்ள கிடக்கு. அது ஆமிக்கு தான் உள்ளது.
அது அப்படி.
இங்க தைக்கலாக வசதி உள்ளவங்க உள்ள வாகனத்துல கொண்டு போய் போய்வாங்க. மற்றபடி இங்கே kilinochchi தான் பஸ் ஏறி போகணும். மற்றபடி இங்கே ஒன்று நிற்கும். என்ன வசதி?
ஏடிஎம்
சரி.
வாய்ப்பு இல்லை.
இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப நாங்க வட்டக்கச்சி ராமநாதன்புரம் மகாவித்யாலயத்திலிருந்து வந்து கொண்டிருக்கோம். இதுல இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 5 கிலோமீட்டர் வரும் என்ன? இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் நாங்க போகணும். 5னா அதுல இருந்து 5ன்னா இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும் என்ன? ஓகே, பார்க்கலாம். ஆனா இதுல ஒரு ஹாஸ்பிட்டலும் இருக்கா? ஹாஸ்பிட்டலா இது என்ன? அது ஸ்கூல் என்ன? பச்சை கலரா இருக்கும். நாளைக்கு ஹாஸ்பிட்டல். ஸ்ரீ அழகாபுரி வித்யாலயம் ராமநாதன். இந்த பாதையில எவ்வளவு இடம் என்ன? கிளி அழகாபுரி வித்யாலயம் ராமநாதன். ஓகே, இதை தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துக்கு என்ன பேர்? இதுக்கு அழகாபுரியா? ஓகே, இதை மட்டும் காப்பேட்டுக்கு அங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் கிரவல் தான் இருக்கு. ஆமா, இந்த ரோடுக்கு சும்மா பயங்கரமா இருக்கு. அளவுல மண் இங்க இருந்து தான் ஏற்றி கொண்டு போறாங்க. இது வந்து அனுமதிக்கப்பட்ட இடம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பாதையில வந்து தூசு படியாம இருக்கிறதுக்காக தண்ணி தெளிச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள நல்ல ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குது. அழகா. இதுக்கு காடு போல என்ன? ஓ, எந்த அங்கால காடு வந்து இனி இரவு நேரங்கள்ல நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள வர முடியாதுன்னு. இப்படி யானை பிரச்சனை இருக்கும். போர்டு போடப்பட்டிருக்க என்ன ஒதுக்கப்பட்ட காடு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் காடு பக்கம் வந்துட்டு தானே. ஓகே, air force போக முடியும், போய் பார்ப்போமே. எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம். ஒரு நேரம் வர பயன் தானே இதுக்குள்ள எப்படியான வரவேன தெரிஞ்ச காட்டு வர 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 இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய விமான நிலையம் என்ன இது? இயக்கம் இருந்த காலத்துல அவங்க பயன்படுத்தப்பட்ட விமான தளம் தான் இப்ப இதை கொண்டிருக்கிறாங்க. நாங்க காட்டுக்குள்ள போய் வாரான்னு போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு கேம்ப், இதுக்குள்ள போக முடியுமான்னு தெரியல, போகலாம் தான் போல இருக்கு. இது ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. செக் போஸ்ட்டை தாண்டி அடுத்து தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறேன். ஒரு சில கோவிலும் இருக்குன்னு. ஒன்று பெரிய குளம் ஒன்று அமைக்கிறாங்க போல. அப்படியா? இதுக்குள்ள ஒரு பெரிய குளம் ஒன்று வெட்டுற மாதிரி தெரியுது இந்த இடம். இதுக்குள்ள இருந்து பார்க்கலாம் போல. அப்படி இருக்கு இல்லையா? இதுல குட்டிய குளம் வந்து அமைக்கிறாங்க போல. இந்த வெட்டியை இது கடுமையான வேலை நடந்து கொண்டிருக்குது காட்டு பிரதேசத்துல. இதை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம்
குளத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடம் தான் இந்த இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதிக அளவு கிரவல் வந்து காணப்படுது. இங்கிருந்து தான் முக்கியமான இடங்களுக்கு கிரவல் கொண்டு போய் பாதைகள் அமைக்கிறதுக்கான வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே இங்கே பாருங்க அந்த இடம் எப்படி இருக்குது. இங்கே கூட இதுல எல்லாம் கிரவல் மேடு என்ன இது? ஓகே, இந்த மாதிரி காணப்படுறது. ஓகே, இது இந்த ஏர்ஃபோர்ஸுக்கு போகிறதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு இடம் இருக்குது. இதையும் எடுத்து காட்டிட்டோம். ஓகே, இப்போ தொடர்ந்து நாங்கள் ஏர்ஃபோர்ஸுக்கு தான் போக போகிறோம். இந்த பக்கமும் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்ன air force முன்னுக்கு தெரியுது என்ன? அதான் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னி வெடி இருக்கிற இடம் என்ன இது? ஓகே, முகப்பாக பாதுகாப்பு கவசத்தை அணியவும். இதுக்குள்ள நாங்க நினைச்சபடி உள்ளுக்கு போக முடியாது என்ன? இந்த கன்னி வெடியை அகற்றுவதற்கான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள நாங்க நினைச்சபடி போக முடியாது. இந்த இதுக்குள்ளதான் நடக்கணும் என்ன? அந்த அவங்க போட்டிருக்க அந்த எல்லைக்குள்ள தான் நடக்கணும். இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்களா என்ன? எப்படி இருக்கு இந்த இடம்? இந்த ஒரு ஐயா வர. ஐயா வணக்கம். என்ன விறகுக்கு வந்தீங்களா? விறகுக்கு வந்தீங்க? ஆ அப்படியா? ஆ, என்னத்துக்கு? சரி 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 ஐயா, கட் பண்ண வேணாம், ஃபுல்லாக வச்சிருங்க. ஓகே, இதே போல இங்காலையும் இந்த மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கேன். இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்கள் இதெல்லாம்.
பாருங்க, இந்த கன்னி வெடி இந்த எல்லாம் குச்சி அடிச்சு வச்சிருக்கிறாங்க. என்ன air force பஸ் ஒன்று நிற்கிதாக்கு என்ன? ஓகே, air force வந்துட்டோம் நாங்கள். இலங்கை விமானப்படை iranaimadu. இதை கணக்கு ரூல்ஸ்லாம் போட்டுருக்குறாங்க. ஓகே, நாங்கள் என்ன செய்வோம்னா ஏடிஎம்ல காசு எடுத்துகிட்டு போவோம். கட் பண்ண. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி ஏடிஎம் இருக்குது. வா, அந்த மற்ற ஃபோன். ஓகே, இதில் இருந்து ஒரு காசும் ஒரு எடுத்துக்கொள்வோம். என்ன 69 74 29 69 74 29. ஓகே, air force க்கு வந்து ஒரு 5 ரூபா காசு எடுத்திருக்கான். iranaimadu காட்டுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கால போக முடியாது, உள்ளே போக முடியாது. ஸோ இந்த இடத்தோட ஸ்டொப், இந்த இடத்தோட ஸ்டொப் பண்ணியிருக்கிறாங்க. அங்கால போக முடியாது. பட் இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குதுங்கிறத நாங்கள் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் எடுத்து காட்டுறோம். ஓகே, இப்போ வெளிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் C-130 வகையை சேர்ந்த ஒரு விமானம் தரையிறங்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது அங்கே கடமையில் இருக்கிற ஒரு இராணுவ வீரரிடமிருந்து பெறப்பட்ட ஒரு காணொலி இதில் இணைச்சிருக்கிறோம். iranaimadu விமான நிலையத்தில் இந்த மாதிரியான விமானங்கள் வந்து போவது இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த ஓடுதளம், அதை நாங்கள் இணைச்சிருக்கிறோம்.
Sri Lanka air force Iranaimadu.